Hello friends, Aaha Kalyanam என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோடு இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். மகா அவங்களோட புது ஆஃபீஸில் உட்காந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சூர்யா அங்கே வராங்க. சூர்யா வந்து இப்போ மகாவுக்கு ஒரு சர்ப்ரைஸும் கொடுக்குறாங்க. அதாவது சூர்யாவோட ஆஃபீஸில் ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருந்த பௌத்ராவை கூட்டிகிட்டு வராங்க. பௌத்ராவை பார்த்ததுமே மகா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இப்போ சூர்யா வந்து பார்த்தோம்னா மகா ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கிற விஷயத்தை வந்து இப்போ பௌத்ரா கிட்ட சொல்கிறாங்க. பௌத்ரா அதை கேட்டு அது ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இப்போ மகா கிட்ட பௌத்ரா வந்து உங்களுக்கு எல்லா வேலையிலையும் அவங்க வந்து ஹெல்ப்பாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி விஷயம்லாம் சொல்கிறாங்க. இடையில கொஞ்சம் குறும்புத்தனமான ரொமான்ஸ்லாம் பண்ணுறாங்க. அதெல்லாம் பார்த்து பௌத்ரா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் பௌத்ரா வந்து மகா கிட்ட ரொம்பவுமே எமோஷனலாக பேசுகிறாங்க. ஏற்கனவே நடந்த விஷயம் அதெல்லாம் பேசி ரொம்ப பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ விஜய் பார்த்தோம் அப்படின்னாக்கா அனாமிகா கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. எப்படியாவது அந்த உண்மையை வர வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க தான் நடிக்கிறாங்கிற மாதிரி சொன்னாங்கல்ல, அதனால தண்ணி மண்டு கொடுக்குறது இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்குற பிரபா வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அனாமிகாவோட அப்பா அம்மாவும் வந்துடுறாங்க. இப்போ சூர்யா விஜயோட அம்மாவும் வந்துடுறாங்க. இப்போ பார்த்தா ப்ரெக்னெண்ட்டாக இருக்க விஷயத்தை கேள்விப்பட்டு தான் வந்தோம்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கத்து விஜய் வந்து நான் உண்மையை கொண்டு வருவேன்னு சொல்லி மைண்ட் வாய்ஸில் பேசுகிறாரு. இன்னொரு பக்கத்து அனாமிகா நம்ம எப்படியாவது இதை மெயின்டைன் பண்ணி நம்ம தப்பிச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து டாக்டர்கிட்ட கூட்டு போய் செக்கப்புக்கு கூட்டு போகிறேன் அப்படி இப்படிங்கிற மாதிரி அவங்க அனாமிகாவோட அப்பா அம்மா வந்து அனாமிகாவை கூட்டு கிளம்பிடுறாங்க. ஆனால் விஜய் வந்து இப்போ நீ தப்பிச்சிட்ட, அடுத்து கண்டிப்பாக மாட்டுவேன் அப்படிங்கிற மாதிரி இவர் மைண்ட் வாய்ஸில் பேசிக்கிட்டு இருக்காரு. ஆனால் இதெல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்க பிரபா வந்து நம்ம ஒரு முடிவு எடுத்தாகணும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. மறுபடியும் பார்த்தோன்னா இப்போ மகா கிட்ட அந்த அவங்க அதாவது வந்து இவங்க ஆஃபீஸில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. பௌத்ரா பல விஷயங்களெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது அதாவது கௌதமோட விஷயம் இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் அப்படியே பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தா சித்ரா கௌதமா காட்டுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு ஹோட்டலில் ரூம் போட்டு உட்காந்துருக்காங்க. வீட்டில் நடக்கிற டார்ச்சர் தாங்க முடியாமல் நம்ம ஹோட்டலில் ரூம் போட்டு உட்காந்துருக்கோம். நம்ம மொத்த பணமும் இப்போ போய்கிட்டு இருக்கு. நம்ம பணம்லாம் வந்து இப்போ ஐஸ்வர்யா கிட்ட மாட்டிகிட்டு இருக்கு. எப்படியாவது பண்ணி அதை நம்ம மறுபடியும் கொண்டு வரணும். எப்படியாவது நீ நடிக்கிறியா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது நான் ஏற்கனவே நடிச்சதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க, மறுபடியும்லாம் நடிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி கௌதம் சொல்லிட்டு இருக்காரு. இப்போ தான் பார்த்தோம் அப்படின்னாக்கா அங்கே சித்ராவோட ஃபோனுக்கு அனாமிகா ஒரு வாய்ஸ் மெசேஜ் போட்டு விட்றாங்க. இந்த மாதிரி அவங்களுக்கெல்லாம் வந்து நிறைய ஆர்டர் கிடச்சிருக்கு, ஃபாரின்லேருந்து டாலரில் சம்பளம் வரப்போகுது அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதை கேட்டதுக்கப்புறம் இப்போ சித்ரா வந்து பேப்பர் எடுத்து வர சொல்லி அங்கே காஃபி ஆர்டர் பண்ணுறாங்க. காஃபியோட சேர்த்து பேப்பர் வந்ததுக்கப்புறம் பேப்பரில் இந்த விளம்பரத்தெல்லாம் காட்டி இதெல்லாம் எப்படி அவங்களுக்கு கிடச்சிச்சின்னு கௌதம் ரொம்பவுமே அதிர்ச்சி ஆகுறாங்க. நீ அவங்கள ட்ரோல் பண்ணல, அதை பார்த்து தான் இப்போ ஃபாரின் ஆர்டர்லாம் அவங்களுக்கு கிடச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி இவங்க வைத்தறிஞ்சு பேசிகிட்டு இருக்காங்க. மறுபடியும் இங்கே பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ அதாவது வந்து விஜயோட அனாமிக்காவோட அப்பா அம்மாலாம் வந்துட்டு போனாங்கல்ல, அந்த மாதிரி டைமில் வந்து கோடீஸ்வரி ஏன் வரல அப்படிங்கிற விஷயத்த தாத்தா பாட்டி எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. அவங்க அந்த மாதிரி தப்பு பண்ணாங்க, அதனால் வந்து அவங்கள பார்க்கறதுக்கு நான் வர்றதுக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ அங்கே பிரபா எல்லாரும் இருக்கா பேசிக்கிட்டு இருக்கும்போது பிரபா அங்கே வந்துடுறாங்க. நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன், நான் விஜய் வந்து டிவோர்ஸ் பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. உடனே அவசரப்பட்டு பேசி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா சூர்யாவும் அதாவது மகாவும் வந்து பேசுகிறாங்க. இருந்தாலும் பிரபா அவங்க விஷயத்தை திருப்பி திருப்பி சொன்னதுக்கப்புறம் உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் வா அப்படின்னு சொல்லி தனியாக கூட்டு போகிறாங்க. கூட்டு போய் பேசும்போதும் பார்த்தோம்னா அப்பயும் பிரபா அதே தான் பேசிகிட்டு இருக்காங்க. விஜய் ரொம்ப நல்லவர் அப்படி இப்படின்னு தானே சொல்ல போகிறீங்க அப்படின்னு. ஆனால் இவங்கெல்லாம் பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இன்றைக்கான எபிசோட் முடிச்சிட்டாங்க. உண்மையிலுமே நம்ம ஆஹா கல்யாணத்தில் இந்த இடத்துல நான் வந்து என்னடா பண்ணுறதுங்கிற மாதிரி தான் அந்த வார்த்தையை சொல்கிறேன். ஒரு சாதாரண ஒரு விஷயத்தை வச்சு இப்படி வந்து வளவலன்னு இழுத்துட்டு போகிறாங்களே அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க தோணுது. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குது, எப்படிப்பட்ட ப்ரோமோ வருதுங்கிறத வச்சு அடுத்த கதையை நம்ம தொடர்ந்து பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.